நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாழ்க்கை தத்துவங்கள் ஒன்னொண்ணுமே என்னைக்குமே கடைபிடிக்கத்தக்கதாக தான் இருக்கு. அதாவது சொல்லுவாங்க, மனச்சாட்சிக்கு மட்டும் பயப்படணும், மற்ற எதுக்குமே பயப்பட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இப்போ நாம ஒரு தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கோம். ஐயோ இந்த தேர்வை நம்மால் எழுத முடியுமா, இத்தனை வினாக்கள் வருமே, ஐயோ நம்மால் எல்லா வினாக்களுக்கும் விடையளிக்க முடியுமா அப்படின்னு நினைச்சா உண்மையிலேயே நம்மளுக்கு மதிப்பெண் குறைஞ்சு போகும். அது மட்டும் இல்லை, ஒரு நேர்காணலுக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம். ஐயோ எத்தனை பேர் வருவாங்க இந்த நேர்காணலில், இத்தனை லட்சம் பேர் வருவாங்களே, நம்மால் நமக்கு இந்த வேலை கிடைக்குமா, இப்படி ஒரு சந்தேகம் உருவாகினாலே அது வந்து ஒரு அச்ச உணர்வாக மாறிடும். ஆக அச்சப்பட வேண்டியதுக்கு மட்டும்தான் பயப்படணும். படையெடுத்து செல்லக்கூடிய ஒரு மன்னே பகைவர்களை கண்டு, ஏ அப்பா எவ்வளவு அதிகமான பகைவர்கள் இருக்காங்க, இவங்களை நாம வெற்றி கொள்ள முடியுமா, இவர்களிடம் எவ்வளவு பெரிய எவ்வளவு அதிகமான படைக்கலன்கள் இருக்கு, இவர் இதையெல்லாம் வந்து நாம வெற்றி கொள்ள முடியுமான்னுட்டு ஒரு அச்ச உணர்வு தோன்றிட்டா உண்மையிலேயே அந்த மன்னன் வந்து தோத்து போவான். ஒரு நாய் ரெண்டு சிங்கங்களை எதிர்த்து நிற்குது.
Oh my God, Alter, was der Power hat. Hol mal dein Handy raus.
குறிப்பா நாய்கள் அச்சப்பட்டுட்டுனாலே வந்து வாலை சுருட்டி காலுக்குள்ள வச்சுட்டு ஓடும், இல்லைன்னா குரைக்கும், அப்படி கடிக்க வந்தது மாதிரி நடிக்கும். ஆனா அந்த நாயை பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கங்களையும் வாலையும் சுருட்டாம நிமிர்த்தபடியே மேல் நோக்கி வளைத்தபடியே வந்து அது கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அஞ்சாமை வந்து உண்மையா ஒவ்வொருவருக்குமே தேவை.